Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் தை மாதத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் ரிஷபத்தில் குரு வக்கரத்திலையும், கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும், கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது புனர்பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு மகரத்தில் புதன், அதாவது பத்தொன்பதாம் தேதி மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்சமாறார், ராகுவோட சேர்க்கை. அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோட சேரப்போகிறார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சார மாற்றங்கள், இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள். இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம், அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் மாதம் பிறக்கிறது. அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான். அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல், பதினஞ்சாம் தேதி வந்து மாட்டுப்பொங்கல். இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும். ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது. ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரையிலும். அந்த ரெண்டு கிரகங்களும் வக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன். இது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது வருது. தை மாதத்தில் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேறு வருது. மிகவும் விசேஷமான காலகட்டம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது, வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது, அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களும், புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது, மனை பூஜை போடுறது, புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ப்ராஜெக்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும். இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது தை அமாவாசை, உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, அதாவது தேவர்கள் பகல் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை. எப்பொழுதுமே தை மாதம், ஆடி மாதம், அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம், இந்த அமாவாசையெல்லாம் ரொம்பவும் விசேஷம். இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோ லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம். அதனால் வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அம்மா பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுக்கு தர்ப்பணங்கள், அதை தவிர பித்ருக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும், அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தோஷங்கள் பித்ருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும், பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா இந்த வருஷம் ரத சப்தமி, அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு வருது. அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவாள். அந்த ரத சப்தமி வந்துருத்துன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய் வாய்ப்புகள், அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் இந்த மாதத்தில் மிக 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 முக்கியமான நாள், ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலேயானால் தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்றாம் தேதி வருது. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது. அதாவது இருபத்தி ஒம்பது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நாளுக்கு வருது. தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அலகு குத்துறது, வேல் சுமக்கிறது, அதை தவிர காவடி சுமக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலாரனுடைய ஒரு பெரிய விசேஷம். தனிப்பெரும் ஜோதி, அதாவது அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது. அதாவது அணையாத விளக்கு, எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது. ரொம்ப பெரிய விசேஷம். இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க.
மிகப்பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது. ஏன்னா சாப்பாடு கொடுக்கறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம், அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம். அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம். அவங்களுக்கு பெரிய அதாவது கோடான கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதை தவிர இந்த உத்தராயண புண்ணியகாலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள். இந்த த மாதத்தில் பார்த்தாலேயானால் நிறைய முகூர்த்தங்கள் வரணும். ஆனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாக இருக்குது. இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவாளுக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறோம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் பிறக்கும் பொழுது வக்கரகதியில் நீச்சம் பெற்று இருக்கிறது விசேஷம். ஏன்னா வக்கரகதியில் இருக்கிறது அந்த அளவு விசே அதாவது நீச்சம் பெற்றிருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. ஆனால் வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக ஆட்சி உச்சம் பெறுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் நீங்கள் எடுத்த காரியத்தை மெதுவாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய்டுறார். அஷ்டமத்தில் போய் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். வக்கரகதியில் வேற இருக்கார். அதனால் மனசில் கிளேசம் வரும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். அது தவிர திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் தை மாதம் உங்களுடைய அதாவது பொதுவாகவே மாதத்தின் உடைய கோள்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு சொல்லுவோம். புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பித்ததுலேருந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. அது தவிர பார்த்தாலேயானால் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போயிடுறார். சூரியன் மகர மாதம்ன்றதுனால மூன்றாம் இடத்துல இருக்கார். முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும். கொஞ்சம் தடங்கள் வந்து அதற்கு பிறகு நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிக்கிலேயே ராசிக்கு மூணாம் இடத்துல புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய புத ஆதித்ய யோகம் இருக்கிறது பெரிய விசேஷம். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து இந்த பேச்சில் இருக்கிறவங்க, அதை தவிர இந்த பாட்டு பாடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சனி சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனி. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால ராசிக்கு ஏழு பன்னெண்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து உங்களுடைய சுகம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். எதிர்பாலினத்தவருக்கு செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா இந்த காஸ்மெட்டிக் ஏரியாஸில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல ராகு பகவான், குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால, ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதனால் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக் அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். எப்போ அப்படின்னா அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது அஞ்சு ஏழு பரிவர்த்தனை யோகம் அமையக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால நிச்சயமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஈர்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பும் காதல் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். ஏழு அஞ்சு பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண பாக்கியம் அமையக்கூடும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால படிப்பில் வந்து சற்று ஒன்றுக்கு ரெண்டு தரம் ஒன்றுக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். அதுவும் வந்து சமையல் கலை வல்லுநர்கள், மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, மருத்துவ தொழில் செய்பவர்கள், அது தவிர பார்த்தாலேயானால் ரத்தம் சேகரிக்கும் தொழில், அந்த மாதிரியான இந்த பிளட் டொனேஷன்ஸ் இதுவெல்லாம் சேகரித்து வைக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர இது பயிற்சி செய்பவர்கள், அதாவது உடல் பயிற்சி செய்பவர்கள், இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் இது ஃபிசிக்கல் ட்ரெயினர்ஸு, அதுக்கு பிறகு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரியான uniform services, police, army personnel, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அது தவிர இரும்பு சம்பந்தமான வியாபாரம் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்றத சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலங்கள். உங்களுடைய சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திரன் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். இது வந்து என்றைக்கு வருதுன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கும், அது தவிர வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம் அப்படின்றது சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புது முயற்சிகள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் பசும்பால் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அது மூலியமாக அபிஷேகத்தை கொடுத்துட்டு வர்றது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தோம்னா தை மாதம் அம்மனுக்கும் ரொம்ப விசேஷம், அதை தவிர வந்து முருகனுக்கும் ரொம்ப விசேஷம். அப்படின்றதுனால கண்டிப்பாக அம்மன் கோவில், அதாவது கா அது இந்த காளிகாம்பாள் கோவில், இல்லைன்னா மா இது மாங்காடு மா காமாட்சி அம்மன் கோவில், இந்த மாதிரியான கோவில்களுக்கு போயிட்டு மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபடியாக போகக்கூடிய காலகட்டமாக அமையும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.